இன்றைக்கி தந்தையர் தினம், ஃபாதர்ஸ் டே. கிறிஸ்டியானிட்டியில் இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த உறவு எப்படிப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற ஒரு உறவு தான். ஒரு பக்தருக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த உறவை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த ஒரு உறவு மேலானது. ஒரு பிள்ளைக்கும் தகப்பனுக்கும் இடையான ஒரு உறவை போன்றது. வசனத்தின்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, உபாகமம் 1:31 ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல அவர் சுமக்கிறார் என்று நம்ம வாசிக்க முடியும். சங்கீதம் 68:5 கூட திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன் நீரே என்கிற அந்த ஒரு வார்த்தை அங்கே வருது. அப்படி பார்க்கும்போது ஒரு தகப்பனிடத்தில் ஒரு பிள்ளை பேசுகிறது போல நம்ம அவரிடத்துல ஜெபிக்க முடியும். நம்ம அப்படி ஜெபிக்கும்போது ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு என்னென்னலாம் செய்வானோ அத்தனை காரியங்களையும் உதவிகளையும் அந்த எல்லா விஷயங்களிலும் நமக்கு உதவி செய்கிற கர்த்தர். யோவான் 1ஆம் அதிகாரத்தில் 12வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் அவர் பிள்ளைகளாகும்படி அவர் அதிகாரம் கொடுத்தார். அப்போ அவருடைய பிள்ளைகளாகும்படி அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இப்போ நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்களானால் நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறீர்கள். அதனால தான் ஒரு அடிமையோ அல்லது ஒரு பக்தர்களோ அல்லது ஒரு வேலைக்காரனோ அல்ல, அவருடைய சொந்த பிள்ளைகளாக நம்ம மாறிவிடுகிறோம். அதான் ரோமர் 8:15 நம்ம வாசிக்கிறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி அல்ல, பயந்து போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஒரு உரிமையோடு ஒரு தகப்பனிடத்தில் அணுகுவதைப் போல நாம் இயேசுவின் இடத்துல நம்மால் அணுக முடியும். இந்த வசனங்கள் நமக்கு உதவி செய்கிறது. இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு அந்த கிறிஸ்துவின் அன்பை, அந்த தகப்பனுடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு ஃபாதர்ஸ் டே நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பரம தகப்பன் நமக்கு நம்முடைய எல்லா காரியங்களையும் நமக்கு உதவி செய்கிற ஒரு தகப்பனாகிய கர்த்தர் இயேசு நமக்கு உண்டு. அதை நம்ம மனதிலே வைத்து அவரை உயர்த்துவோம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.